இன்னைக்கு நம்ம ஷோவில் பார்க்க போகிறது 56க்கு 34ங்கிற பிளாட் டைமென்ஷனில் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்து அமைஞ்சிருக்கிற ஒரு 3 BHK ஹோமோட ரிவ்யூ. வீட்டோட front elevation sandal brown blue grey colour காம்பினேஷனில் மிரர் எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க்கோட யூனிக்கான டிசைனில் ரெடி பண்ணியிருக்காங்க. 4.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 2750 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரியே காம்பவுண்ட் வால்க்கு டைல்ஸ் ஒர்க், ஜிஏ மெட்டீரியலில் பர்கோலா டிசைன், ஃப்ரண்டில் கார்டன் செட்டப் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்க்கு ப்ளூ கலர் பேட்டர்னில் ப்ரொஃபைல் லைட்டோட ஆர்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கேட் என்ட்ரன்ஸ்க்கும் கார் பார்க்கிங்க்கும் யூஸ் பண்ணுற மாதிரி மாடர்ன் டிசைனில் wooden brown and white colour பேட்டர்னில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கேட்டை கிராஸ் பண்ணி உள்ளே வரும்போது ரெண்டு எக்ஸ்பி கார் பார்க் பண்ணுற அளவுக்கு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் பிளான் பண்ணியிருக்காங்க. ப்ரொஃபைல் லைட், ஸ்பாட் லைட்டோட சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபேன்சி லைட், டைல்ஸ்லே ஒர்க்கோட கார் பார்க்கிங்க்கு அழகான எக்ஸ்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செட்பேக் ஏரியாவை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு கேட் ப்ரொவைட் பண்ணி வீட்டோட காமன் பாத்ரூமாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோருக்கு பார்க்கிங் டைல்ஸ் ஒர்க் பண்ணி தந்திருக்காங்க. காம்பவுண்ட் வாலில் இபி மீட்டர் செட்டப் பண்ணுறதுக்கான ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணி வாட்டர் ஃபெசிலிட்டிக்காண்டி பைப் லைனும் செட்டப் பண்ணி தந்திருக்காங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் 16க்கு 18. வீட்டை சுற்றி செட்பேக் ஏரியா அமைச்சு காம்பவுண்ட் வால் கட்டி தந்திருக்காங்க. கேட்டோட என்ட்ரன்ஸ் டிசைனுக்கு ஸ்ட்ரைட்டாக மெயின் டோர் அமைச்சிருக்கேன். சிங்கிள் பேனல் விண்டோஸ் யூஸ் பண்ணி அப்பேரன்ஸாக அழகாக காமிச்சிருக்காங்க. சிட்டோட்டோட சீலிங் ஓப்பன் டு ஸ்கை மாடலில் ரெடி பண்ணி ப்ரௌன் கலர் பேட்டர்னில் pergola design, hanging lights use பண்ணி 12 mm டஃபன் கிளாஸால் சீல் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற டோர்ஸ், விண்டோஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக டீக் வுட்டில் செஞ்சுருக்காங்க. மெயின் டோர் அழகான டிசைன் ஒர்க்கோட ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மெயின் டோரை கிராஸ் பண்ணி உள்ளே வரும்போது ஃபோயர் ஏரியா பிளான் பண்ணி நீச் டிசைனில் ஆர்டிஃபிஷியல் பிளான்ஸ், டைல்ஸ்லே ஒர்க்கோட அழகான இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹால், பெட்ரூம், டைனிங், கிச்சன் வர்ற மாதிரி வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரோட பிளானை ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபோயருக்கு அடுத்ததாக ஹால் அமைச்சிருக்கேன். ஹாலுக்கு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ், யூனிக்கான டிசைனில் வால்க்கு டைல்ஸ்லே work, false ceiling, premium hang லைட்ஸோட அழகான இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ் 19க்கு 10. ஹாலில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ், அடுத்ததாக டைனிங் அமைச்சிருக்கேன். மல்டிமீடியா டிவி யூனிட், ஸ்டோரேஜுக்கான கேபினெட், ஷோபீஸ் ஃபெசிலிட்டியோட wooden brown and white colour காம்பினேஷனில் டைல்ஸ்லே ஒர்க்கோட ரெடி பண்ணியிருக்காங்க.
வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னரில் ஸ்பேசியஸான பெட்ரூமை செட்டப் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம்க்கு சைட் டேபிள்ஸோட wooden cot, tiles lay work, niche design, யூனிக்கான டிசைனில் ஃபால் சீலிங்னு அழகான இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் 11க்கு 15. பெட்ரூமோட ஸ்டோரேஜுக்கு கிளாசி லுக்கில் வார்ட்ராப் ரெடி பண்ணியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்காக 2 பேனல் விண்டோ யூஸ் பண்ணியிருக்காங்க. பெட் யூனிட்டுக்கு ஆப்போசிட்டில் மல்டிமீடியா டிவி யூனிட் கம்பைனா ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட ரெடி பண்ணியிருக்காங்க. மிரர் ப்ரொவைட் பண்ணி ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட கேபினெட் ஒயிட் கலர் பேட்டர்ன்லையும் டிவி யூனிட்டோட ஸ்டோரேஜுக்கு ப்ரௌன் கலர் கேபினெட்டும் செட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூமோட பாத்ரூம் 5க்கு 7ங்கிற அளவில் வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்காங்க. பாத்ரூம்குள்ளே wall mount closet, shower, storage space, washing யூனிட்லாம் provide பண்ணி டைல்ஸ் ஒர்க்கும் பண்ணி தந்திருக்காங்க. ஹாலுக்கு அடுத்ததாக டைனிங் பிளான் பண்ணியிருக்காங்க. எம்எஸ் ஷோகேஸ் செட்டப் பண்ணி ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்காக 2 பேனல் விண்டோ, டைனிங்கோட ஸ்டோரேஜ்க்கு பிராசரி யூனிட்லாம் செட்டப் பண்ணி தந்திருக்காங்க. டைனிங்கோட சைஸ் 13க்கு 11. யூனிக்கான டிசைனில் ஃபால் சீலிங், ப்ரீமியம் ஹேங் லைட்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. டைனிங்லேயே வாஷிங் ஏரியா பிளான் பண்ணி வால்க்கு டைல்ஸ்லேயே ஒர்க், ப்ரொஃபைல் லைட்டோட மிரர், கவுண்டர் பாட்டம் கேபினெட் ஃபெசிலிட்டிலாம் பண்ணி தந்திருக்காங்க. வீட்டோட நார்த் வெஸ்ட் கார்னரில் அமைஞ்சிருக்கிற கிச்சனுக்கு மாடலர் கிச்சன் செட்டப் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனோட சைஸ் 13க்கு 9. கிச்சனோட ஆக்சசரி செட்டப் பண்ணுறதுக்காக ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் செட்டப் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனோட ஸ்டோரேஜுக்கு பாட்டம் ஓவர்ஹெட் அப்பர் கேபினெட் ஷோபீஸ்லாம் blue and wooden brown colour பேட்டர்னில் ரெடி பண்ணியிருக்காங்க. கிச்சனோட டேபிள் டாப் ஆர்டிஃபிஷியல் கிரானைட்ல ரெடி பண்ணி சிமினி ஸ்டவ்லாம் செட்டப் பண்ணி தந்திருக்காங்க.
ஸ்டேர்கேஸ் பாட்டமில் ப்ரேயர் ஏரியாவை பிளான் பண்ணி ஸ்டோரேஜுக்கான கேபினெட் ஃபெசிலிட்டி பண்ணி தந்திருக்காங்க. இங்கே வாஷிங் மிஷின் செட்டப் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்காக ஃபோல்டபுள் ஸ்டெப் ஸ்டேர்கேஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர்கேஸோட steps wooden brown and white colour பேட்டர்ன்லையும் handle wooden class காம்பினேஷன்லையும் ready பண்ணியிருக்காங்க. ஸ்டேர்கேஸோட வெண்டிலேஷனுக்காக உடன் விண்டோஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபால்ஸ் சீலிங் ஒர்க் பண்ணி ஹேங்கிங் லைட்ஸ் யூஸ் பண்ணி அப்பேரன்ஸாக அழகாக காமிச்சிருக்காங்க. ஸ்டேர்கேஸ் வால்க்கு டைல்ஸ் லே ஒர்க் நீச் டிசைன்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் வர்ற மாதிரி வீட்டோட பிளானை ரெடி பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்க்கும் காமனாக ஃபேமிலி லான்ச் அமைச்சிருக்கேன். ஸ்ட்ரிப்பர் ஸ்பாட்லைட்டோட ஃபால்ஸ் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபேமிலி லாஞ்சோட சைஸ் 12க்கு 8. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட நார்த் வெஸ்ட் கார்னரில் ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூமை செட்டப் பண்ணி தந்திருக்காங்க. வெண்டிலேஷனுக்காக 2 பேனல் விண்டோஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பெட்ரூமோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி யூனிக்கான டிசைனில் ஃபால்ஸ் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் 17க்கு 11. சைட் டேபிள்ஸோட wooden cot, tiles lay work, fancy light, show பீஸ்லாம் use பண்ணி அழகான இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெட்ரூமோட ஸ்டோரேஜுக்கு வார்ட்ராப், ஸ்டடி டேபிள்லாம் கிரே கலர் பேட்டர்னில் கிளாஸி லுக்கில் ரெடி பண்ணியிருக்காங்க. மல்டிமீடியா டிவி யூனிட், ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட சேர்த்து உடன் ப்ரௌன் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் ஸ்டோரேஜுக்கான கேபினெட் ஃபெசிலிட்டியோட ப்ரொஃபைல் லைட்டோட செட்டப் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூமோட பாத்ரூம் 5க்கு 8ங்கிற அளவில் வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்காங்க. பாத்ரூம்குள்ளே washing unit, shower, storage space, wall mount க்ளோசெட்லாம் provide பண்ணி டைல்ஸ் ஒர்க்கும் பண்ணி தந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட சவுத் வெஸ்ட் கார்னரில் வீட்டோட தேர்ட் பெட்ரூமை செட்டப் பண்ணி தந்திருக்காங்க. சைட் டேபிள்ஸோட wooden cot, tiles lay work, fancy light, show பீஸ்லாம் use பண்ணி இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரிப்பர் ஸ்பாட் லைட்டோட மைட் கலர் பேட்டர்னில் ஃபால்ஸ் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் 11க்கு 15. பெட்ரூமோட ஸ்டோரேஜுக்கு வார்ட்ராப், வெண்டிலேஷனுக்காக உடன் விண்டோஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. மல்டிமீடியா டிவி யூனிட் ஸ்டோரேஜுக்கான கேபினெட் ஃபெசிலிட்டியோட wooden brown and white colour காம்பினேஷனில் ரெடி பண்ணி ட்ரெஸ்ஸிங் யூனிட்டுக்காக மிரரும் ஃபிட் பண்ணி தந்திருக்காங்க.
பெட்ரூமோட பாத்ரூம் 5க்கு 7ங்கிற அளவில் வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்காங்க. பாத்ரூம்குள்ளே shower, storage space, wall mounted closet, washing யூனிட்லாம் provide பண்ணி டைல்ஸ் ஒர்க்கும் பண்ணி தந்திருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் ஃபேஸிங் பார்த்து பால்கனி அமைஞ்சிருக்கு. Elevation tiles work, mirror, premium ஹைலைட்ஸோட அழகான எக்ஸ்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பால்கனிக்கு கிரே கலர் பேட்டர்ன் சூஸ் பண்ணி நீச் டிசைன் பண்ணியிருக்காங்க. பால்கனியை 3 பார்ட்டாக பார்ட்டிஷன் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பார்ட்டை ப்ரைவேட் பால்கனியாக பிளான் பண்ணியிருக்காங்க. சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணி தந்திருக்காங்க. எக்ஸ்டீரியர் டிசைனுக்காக எம்எஸ் ராடில் pergola design, safety handle, wooden glass காம்பினேஷனில் ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே டெரஸ் போகிறதுக்கான ஸ்டேர்கேஸ் அமைச்சிருக்கேன். டெரஸோட ஃப்ளோருக்கு கூலிங் ரூஃப் டைல்ஸ் ஒர்க் பண்ணி தந்திருக்காங்க. டெரஸோட வாட்டர் ஃபெசிலிட்டிக்காண்டி பைப் லைன், லைட்டிங்லாம் செட்டப் பண்ணி தந்திருக்காங்க. டெரஸோட சைஸ் 42க்கு 28. எக்ஸ்டீரியர் ஒர்க்குக்காக ஸ்லோப் டிசைனில் ஹேண்டில் ரெடி பண்ணியிருக்காங்க. வீட்டோட வாட்டர் ஃபெசிலிட்டிக்காண்டி 1000 லிட்டர் கெப்பாசிட்டியில் சிண்டெக்ஸ் டேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு Nagercoil பக்கத்தில் Konam VIP Gardenல அமைச்சிருக்கேன். வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்கேன்.